Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக சட்டுன்னு செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் சைடிஷ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க, பத்தே நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த சைடிஷ் வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சைடிஷ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் கால் கிலோ அளவுக்கு தக்காளி பழம், நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது முழுகிற அளவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டுடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி தண்ணியை வடிச்சிட்டு தக்காளியை நல்லா பருப்பு சட்டியில் கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம கடைஞ்சி வச்ச சாம்பாரோட சேர்த்துக்கலாங்க. இப்போ சாம்பார் திக்காக இருக்கிறதுனால இன்னும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொச்சதுக்கப்புறம் இதில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இட்லி மாவு, அதுக்கே புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு இட்லி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இட்லி மாவு சேர்த்ததுக்கப்புறம் சாம்பார் நல்லா கெட்டி போடும். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் போல் சாம்பாரை கொதிக்க விடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட இட்லியோட இந்த தக்காளி சாம்பாரை பரிமாறுங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு சைடிஷ் போதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எத்தனை முறையில் நீங்கள் சாம்பார் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபங்க. குக்கரில் ரெண்டே விசில் பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. இதே முறையிலே இதே அளவுகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.